Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் அமைதியாக இருக்கிற இந்த இடம் திடீர்னு புழுதி காற்று மாதிரி தூசியெல்லாம் பறந்தடிச்சு போகிறத தான் பார்க்குறோம். அந்த இடமே வேறு மாதிரி மாறிடுச்சு. இந்த தரையில் தான் இவ்வளோ தூசியும் இருந்ததா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி நின்னவர் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாரு. இதே மாதிரி தான் இங்கே காரில் போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ தூசி எங்கேருந்து தான் இதெல்லாம் வருதோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு திடீர்னு புகை மூட்டமாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப வித்தியாசமான சம்பவம். ஏரியில இருக்கிற அத்தனை மீன்களும் அங்கங்க துள்ளி குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிருக்கு. தண்ணிக்குள்ளே ஏதோ நடுக்கம் வந்துடுச்சு போல. அதனால மீன்கள் எங்க போறதுன்னு தெரியாம தண்ணிக்குள்ள அலமோதிட்டு இருக்கு. இந்த மீன்களால் அமைதியாகவே முடியல. அங்க இருக்கிற மீன்கள் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இங்க இருக்கிற மீன்களுக்கும் அதே நிலைமை தான். தண்ணிக்குள்ள ஏதோ வித்தியாசமா இருந்ததுனால இது எல்லாம் இப்படி மோதிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு செகண்ட்ல தப்பி போன ஒரு காரை தான் பாக்குறோம். நல்ல மழை பெஞ்சு மண் சரிவுக்கும் அந்த இடத்துல இருக்கிற மரங்கள் எல்லாம் விழுறதுக்கும் தயாரா இருக்குது. ஆனா அந்த கார் ஒரே செகண்ட்ல அந்த இடத்த கடந்து போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மரம் கீழே விழுந்தது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த யானையை கூட்டிட்டு போறதுக்காக தான் ஜீப்ல ஆட்கள் வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட யானை எங்கேயாவது நம்ம போய் ஒளியணுமே அப்படின்னு இந்த சின்ன மெஸ்ஸுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. எங்க போய் ஒளிஞ்சாலும் யானையை கண்டுபிடிக்காம இருக்க முடியுமா? இவ்வளோ பெரிய உருவத்தை எங்க தான் மறைக்க முடியும்? கூட்டிட்டு போறதுக்கு ஆட்கள் எல்லாம் நெருங்கி வந்தாச்சு. ஆனா இது எதுவும் தெரியாத மாதிரி உள்ள போய் மறைஞ்சிருக்குதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல காகத்துக்கே பிஸ்கட் கொடுத்த கதையை தான் பாக்குறோம். காக்கா வடையை தான் தூக்கிட்டு போவோம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க அடுக்கடுக்கா பிஸ்கட் கொடுத்ததுனால எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தந்துட்டே இருக்கிறாங்களே, எங்க கொண்டு வைக்கிறதுன்னு தெரியாம இது ஒரு ஓரமா இருந்து எல்லா பிஸ்கட்டையும் அடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாத்தையும் வாங்கிட்டு பொறுமையா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சிடுச்சு போல. அடுத்த பிஸ்கட் வாங்குறதுக்கு உடனே வந்தாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு வயசான பெண்மணி நடந்து போயிட்டு இருக்காங்க. திருப்பில திரும்பி வந்த பஸ் ஒரு செகண்ட் தான் நின்னுடுச்சு. அந்த பெண்மணியை ரோட்டுக்கு போறதா ஓரத்துல நடந்து போறதா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே வந்ததுனால இப்படி ஆயிடுச்சு. சுத்தி இருந்த எல்லாரும் ஒரு நிமிஷம் திகச்சு தான் போனாங்க. நல்ல வேளை எதுவும் ஆகல. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல பஸ் ஒன்று வேகமா போயிட்டே இருக்கு. குறுக்க ஒரு பைக் வந்தது. பைக்ல பின்னாடி உட்கார்ந்திருந்தவர் அந்த நேரத்துல கூட ஜம்ப் பண்ணி குதிச்சு எப்படியோ தப்பிட்டாரு. நல்ல வேளை இவருக்கும் எதுவும் ஆகல. திரும்பி ஃப்ரெண்டை கூட்டிட்டு போறதுக்காக வராராம். அடுத்தது இங்க இந்த வீடியோல அமைதியா இருக்கிற இந்த இடத்துல திடீர்னு அணையை திறந்து விட்ட மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி இவ்வளவு உயரத்துக்கு வரும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். பைப்பை உடச்சு விட்ட மாதிரி அவ்வளவு தண்ணி இவ்வளவு உயரத்துக்கு வந்துட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நல்லா மழை பெஞ்சிருக்கு. ரோடெல்லாம் தண்ணி, அமைதியா நின்று பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த தண்ணியோட வேகத்தினால பக்கத்துல இருக்கிற மதில் சுவர் திடீர்னு இடிஞ்சு கீழே விழுந்ததுனால அங்க இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த பக்கம் வந்துடுச்சு. ஏதோ கடல் தண்ணியே திடீர்னு வந்த மாதிரி கொஞ்ச நேரத்துல நிறைய தண்ணி வந்து அந்த காரும் மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அந்த இடமே மாறி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல நடக்கிற வித்தியாசமான டான்ஸை தான் பாக்குறோம். ஆழ்கடல்ல இப்படியெல்லாம் அதிசயம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா மீன்களும் ஒரே இடத்துல கூட்டமா கூடியிருக்கு. கொத்தா இருக்கிற மீன்கள் எப்படி சுத்தி சுத்தி டான்ஸ் ஆடுது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த சைக்கிளை கொஞ்சம் வாஷ் பண்ணி நல்லா கழுவி விடலாம் அப்படின்னு பைப்பை இந்த பக்கம் திருப்பினது தான் உண்டு.
இந்த சைக்கிள் எப்படா போகலாம் அப்படின்னு ரெடியா இருந்திருக்கும் போல. தண்ணி பட்டதும் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. குளிக்கிறதுக்கு ரொம்ப வருத்தப்படுற சைக்கிளா இருக்கும் போல. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல நல்ல காத்தும் மழையும் அடிச்சிட்டு இருந்த நேரத்துல ஓரமா நிறுத்தி வச்சிட்டு இருந்த அந்த ஆட்டோ அது இஷ்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்தவர் பின்னாடியே ஓடி போயிருக்கிறாரு. பள்ளத்துல விழுந்துடக்கூடாதே. காத்து எந்த அளவுக்கு வேகமா அடிக்குது பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆபீஸ் ரூம்ல இருந்தவங்க திடீர்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கதவு திறந்திருந்ததுனால நல்ல நீளமான ஒரு பாம்பு குடுகுடுன்னு கடைக்குள்ள நுழைஞ்சிடுச்சு. எங்க போறதுன்னு தெரியாம இவர் ரூமுக்குள்ள போக இந்த பாம்பு ரூமுக்குள்ள தான் போகுது. இதுக்கு அவர் மெதுவா வெளியவே ஓடி இருக்கலாம் போல. இதுவும் பின்னாடியே வரும் அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. அப்படியே பின்னாடி தான் போகுது பாருங்க. ரொம்ப நீளமான பாம்பு. பாம்பை பார்த்தா மட்டும் ஒரு நிமிஷம் கையும் காலும் நமக்கு ஓடாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். இந்த வீட்டு வாசல் முன்னாடி வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. சிறுத்தை ஒன்று நம்ம வீட்டு முன்னாடி இப்படியெல்லாம் நடந்து போகுது அப்படிங்கிற விஷயமே இந்த சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் டயருக்குள்ளே கூடு கட்டலாம் அப்படின்னு போன தேனீக்களை தான் பார்க்குறோம். இந்த டயர் எந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்கும், ஆனால் அதில் இருக்கிற சின்ன துவாரத்தில் கூட எப்படியெல்லாம் கூடு கட்டலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையை தொடங்கிடுச்சு. சின்னதாக இருந்த இந்த துவாரமும் இது கூடு கட்டி கூடு கட்டி பெருசாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காருக்கடியில் படுத்திருக்கிற ஒரு முதலையை தான் பார்க்குறோம். தரையில் என்னதோ ஊந்து போகுது அப்படின்னு இந்த பூனை வந்து எட்டி பார்த்துருக்கு. வித்தியாசமான இந்த உருவத்தை பார்த்ததும் ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு இந்த பூனை. ஏரியிலையும் குளத்துலையும் இருக்கிற அந்த முதலைகளை ஊருக்குள்ளே இப்படி நடு ரோட்டில் பார்க்குறது ஆச்சரியமான விஷயம் தான். அதுலேயும் இந்த பூனை இவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்துருக்கவே செய்யாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பீச் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு கடல் அலை இப்படி கடைக்குள்ளே வரும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல. கடல் அலையிலே பேரலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்படி தான் ஆள் உயரத்துக்கு வந்து ஆளையே மூடிரும். இங்க இந்த வீடியோல வீட்டுக்கு விருந்தாளிகளை கூட்டிட்டு வந்த வித்தியாசமான அனுபவத்தை தான் பார்க்குறோம். வெளியே போன இந்த நாய் கூடவே இந்த கண்ணுக்குட்டியும் கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த ரெண்டு நாய்களும் சேர்ந்து இந்த மானையும் சேர்த்தே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த வீட்டில் இருக்கிற நாய்கள் ரோட்ல இருக்கிற ஒரு பூனையோட ஃப்ரெண்ட் ஆகி நமக்கு ஒரு பூனை வேணும் அப்படின்னு வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கு. இங்க இந்த நாயோட சேட்டையை பாருங்க. பெரிய பல்லியை ஒன்று தூக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த நாய் ரோட்ல போன ஒரு கழுதையோட ஃப்ரெண்ட் ஆகி ராத்திரி நேரத்துல எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கு. கதவு திறந்தவங்க ஆச்சரியப்பட்டு போனாங்க. இதே மாதிரி தான் அந்த பூனைக்குட்டி ரோட்ல ஒரு ரக்கூனோட ஃப்ரெண்ட் ஆகி அதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.